திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு அட்டகாசமான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது பயங்கரமான திருப்பமெல்லாம் ஏற்பட்டிருக்கு சீரியலில் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம எழில் இருக்கார்ல, எழில் வந்து அவங்களோட இந்துவோட தாலியை வந்து நம்ம தமிழோட கழுத்திலே போட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கும் நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வீட்டில் வந்து தோசை இருக்குது, அதை வந்து கழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஆல்ரெடி வந்து அந்த ஜோசியர் வந்து சொல்லிட்டு போயிருந்தார்ல, அதை கேட்டுட்டு எழிலோட அம்மா வந்து சரிப்பா இந்த தோசத்தை கழிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம எழிலுக்கு வந்து விருப்பம் இல்லை, அம்மா எனக்கு இதுலலாம் விருப்பம் இல்லை வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏப்பா உனக்காக இல்லைனாலும் எங்களுக்காகவா இதை செய்யப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து எப்படியோ பேசி வந்து எழிலோட மனசை வந்து மாற்றிடுறாங்க. சரிம்மா எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் உங்களுக்காக வேணால் நான் வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரிப்பா நாளைக்கு வந்து லீவ் போட்டுரு, நாளைக்கு வந்து இந்த தோஷத்தை வந்து கழிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து எழிலோட அம்மா வந்து சொல்கிறாங்க. ஆ சரிம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அதுக்கடுத்து வந்து மறுநாள் காலையில் வந்து அந்த வீட்டுக்கு வந்து பூசாரி வர்ற மாதிரி காட்டுறாங்க. வந்துட்டு அவர் ஓமமெல்லாம் வளர்த்து நம்ம ஒரு பட்டு வேஷ்டி பட்டு சட்டையெல்லாம் போட்டு வர சொல்கிறாங்க நம்ம எழில. சரின்னு சொல்லிட்டு அவர் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அவர் இடுப்பில் வந்து அந்த தாலி செயின் இருக்குல்ல, அதாவது இந்துவோட தாலி செயின், அதை வந்து கொண்டு வர மாதிரி காட்டுறாங்க. அவரும் நல்லா பூஜையெல்லாம் பண்ணுறாரு. பூஜை பண்ணிவிட்டு அந்த ஒரு அவரோட கையில் வந்து அந்த இது பூவு தாலி செயின் எல்லாத்தையுமே கொடுக்காரு. கொடுத்துட்டு இதை வந்து நீங்கள் வந்து இப்போ வெளியில் கொண்டு போய் தூக்கி போட்டுறணும், அதாவது காற்றுல பறக்கிற மாதிரி நல்லா வீசிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பூசாரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு எழிலும் அந்த கையில் அந்த பூவு நிறைய பூக்கள்லாம் இருக்குது, ரோசா பூ அதெல்லாம் கொண்டு போயிட்டு மாடியில் நின்றுக்கிட்டு தூக்கி வீசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கீழே பார்த்தா அந்த மாடியிலேருந்து கீழே வந்து நம்ம சுடர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து யார்கிட்டயோ நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. சீரியஸாக ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அந்த பூவோடு கலந்து அந்த தாலியும் பறந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. கரெக்டாக அந்த தாலி பறந்து வந்து சுடரோட கழுத்திலே விழுந்துருது. என்னடா தாலி விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேலே எட்டி பார்க்காங்க. மேலே பார்த்தா நம்ம எழில் நின்றுக்கிட்டு இருக்காரு. எழிலும் பார்த்துட்டு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஐயோ தாலி வந்து போய் நம்ம சுடரோட கழுத்தில் வந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரும் ஃபீல் பண்ணி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ எழில் சார் போட்ட தாலி நம்ம கழுத்தில் விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வந்து நம்ம சுடர் வந்து அந்த தாலி கழட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கழட்ட போகிறாங்க. அப்போ உள்ளே பூஜை பண்ணிக்கிட்டு இருந்த அந்த பூசாரி அவர் வந்து வெளியில் வந்துடுறாரு. வெளியில் வந்துட்டு அம்மா உங்கள் தாலியை வந்து கழட்டாதீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் இது வந்து இறைவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்குது, இது உங்கள் கழுத்தில் இருக்கணும், தயவுசெய்து கழட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பூசாரி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுடர் வந்து அப்படியே ஷாக்காகி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி பார்த்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.